ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Vela's குக்கிங்கில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா இட்லி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் எப்படி மல்லிகைப்பூ இட்லி தாங்க பண்ண போகிறோம். எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இது ரொம்ப சாஃப்டாக ஸ்பான்ச்சியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வேறு எதுவுமே இல்லை, நார்மலாக எல்லோரும் வீட்டில் செய்கிற மாதிரி தான். மெஷர்மெண்ட்டு மட்டும் நல்லா சூப்பராக சொல்லித்தரேங்க. இது துணியில் ஒட்டாமல் சூப்பராக அழகாக வருங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். இதை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம 6 டம்ளர் வந்து இட்லி அரிசி எடுத்துக்கிறோங்க. நம்ம எந்த டம்ளரில் இட்லி அரிசி எடுக்கிறோமோ அதே டம்ளரில் தான் உளுந்து எடுக்கணும். இப்போ நம்ம 6 டம்ளர் வந்து இட்லி அரிசியை அளந்து எடுத்துக்கிறோம். நம்ம கரெக்டாக அதை தட்டி போடுற மாதிரி தாங்க எடுத்துருக்குறோம். அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ ஒன்றா எடுத்துட்ருக்கோம். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி மூழ்கிற அளவுக்கு ஊற வைக்கிறதுக்கு தேவையான தண்ணியை வந்து நம்ம ஊற்றிக்கிறோம். இதை நல்லா கழனி பிடிச்சிட்டு நம்ம கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாங்க. இப்போ அதே டம்ளரில் நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கிறோங்க. தோல் நீக்கின உளுந்தை நான் எடுத்திருக்கேன், நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம் எடுத்துருக்கோங்க. இது ரெண்டையுமே ஊற வச்சிடலாம். இது ரெண்டுமே அரிசியும் உளுந்தும் கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் ஊறினா போதுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம நைட் டைமில் தான் அரைக்கிறோம். இப்போ என்னென்னா இதை ஃபஸ்ட்டு நம்ம உளுந்து போட்டுக்கலாங்க. ஊற வச்சுருக்க உளுந்தை போட்டிருக்கலாம். இப்போ உளுந்து இப்படி இந்த மாதிரிக்கு நம்ம நல்லா அலசிட்டு இதை நம்ம கிரைண்டரில் சேர்த்துறோம். தண்ணி லைட்டாக தண்ணி ஊற்றக்கூடாது. உளுந்தை பொறுத்த வரைக்கும் தண்ணி தெளித்து தெளித்து தாங்க ஆட்டணும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து ஆட்டினா தான் இட்லி வந்து பந்து மாதிரி சூப்பராக வருங்க, சாஃப்டாக வரும். கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து ஆட்டுங்க. ரொம்பவும் தண்ணி விட்டுறக்கூடாது, ரொம்ப ட்ரையாகவும் ஆட்டக்கூடாது. நான் ஒவ்வொரு தடவையும் தண்ணி கம்மியாக ஆகிறப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து விட்றேங்க. இது வந்து ஒரு 20 நிமிஷம் வந்து நம்ம ஆட்டுனா கரெக்டாக இருக்குங்க. இது ஓரங்கள்லாம் எடுத்து விடுங்க, உளுந்து ஆட்டுப்படாமல் இருந்தால் இந்த மாதிரி வரும். இப்போ நம்ம உளுந்து ஆட்டிட்டோம் பாருங்கள். உளுந்து வந்து நல்லா பொது பொதுன்னு அப்படியே இருக்கும், கீழே விழுகாமல் அப்படி பந்து மாதிரி விழுகுதுங்களா, அந்த மாதிரி ஆட்டணும். இப்போ உளுந்தை நம்ம வலித்து ஒரு பாத்திரத்தில் எடுத்துட்டோம். இப்போ அரிசி கழுவி ஊற வச்ச அரிசியை நம்ம இப்போ சேர்த்துக்கலாங்க. இப்போ இதையும் இந்த மாதிரி நம்ம ஆட்டிக்கலாம். இதுக்கும் தண்ணி வந்து கரெக்டாக விட்டு தாங்க ஆட்டணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும்.
இருக்கிற எல்லா அரிசியும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஃபுல்லாக போட்டிங்கன்னா கிரைண்டர் நின்று போயிடும். நம்ம கையில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஆட்டுறோம். இது ஒரு 10 நிமிஷங்கிறப்ப இது வந்து ஒரு 20 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி கையில் எடுத்தோம்னா மாவு இந்த மாதிரி வரும். நம்ம தொட்டு பார்த்தோம்னா ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப குருணை குருணையாகவும் இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு மாவு வந்து ஆட்டுப்பட்டிருக்கணும். இப்போ நம்ம கிரைண்டரில் உளுந்து எடுத்து வச்சோங்க பார்த்திங்களா, அதே பாத்திரத்தில் அரிசி மாவையும் அதில் கொட்டிடலாங்க. இதை நல்லா வலிச்சு போட்டுக்கோங்க. இப்போ அரிசியும் உளுந்தையும் வந்து சேர இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டோம். இப்போ நம்ம உப்பு போட்டு கரைச்சி வச்சுக்கலாங்க. இது தேவையான அளவு உப்புங்க. இதை நல்லா கையை விட்டு நீங்கள் கலக்கிக்கங்க. உளுந்தும் அரிசி மாவும் மிக்ஸ் ஆகிற மாதிரி, உளுந்து மாவும் அரிசி மாவும் நம்ம இந்த அளவுக்கு நம்ம கரைச்சிருக்கோம் பாருங்கள். மாவு வந்து கரெக்டாக இருக்குது, எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப தண்ணி விட்டுறக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி வச்சு இப்போ நம்ம மூடி வச்சிடறோம். காலையில் பார்க்கலாங்க. இப்போ நைட் டைமில் ஆட்டியிருக்கோம். காலையில் பார்க்கையில இந்த மாதிரி மாவு பொங்கி வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக பொங்கி வந்திருக்குங்க. இப்போ நம்ம அப்படியே ஊற்றுறனால ஊற்றல. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கரண்டி விட்டு நல்லா மாவை கலக்கி விட்டுக்கலாங்க. கலக்கி விட்டால் இது கீழே ஃபுல்லாக இறங்கி வந்துடும், கீழே போயிடும், கொஞ்சமாயிரும். இப்போ என்ன பண்ணுறோம்னா, இப்பயே ஊற்றினோம்னா இட்லி வந்து கல் மாதிரி ஆயிரும். இப்போ இது கூட வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி சேர்த்து கொஞ்சம் கரைச்சி விட்டுக்குங்க. மாவு ரொம்ப கெட்டியாக இருந்தால் கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன், காட்டம்ளருக்கு கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். இப்போ மாவு இந்த மாதிரி கலக்கி விட்டுக்குங்க. கலக்கி விட்டோம்னா இந்த பதத்துக்கு வரணும். இப்படி வந்தோம்னா கரெக்டாக இருக்கும் நம்ம இட்லி ஊற்றுறதுக்கு. இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கிறோம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நம்ம உலை காய வச்சுக்கிறோம். இப்போ இட்லி தட்டு உலை காயிட்டோம். இப்போ இட்லி தட்டில் வந்து நம்ம மாவு ஊற்றிக்கலாங்க. இப்போ மாவு வந்து எல்லா குழியிலையும் நம்புற மாதிரி ஊற்றிக்கோங்க.
ஒவ்வொரு கரண்டியும் மொந்த மொந்த ஊற்றுறோம். இப்போ நம்ம இது இட்லி பாத்திரத்தில் வச்சிடலாங்க. இப்போ இன்னொரு தட்டுலேயும் வந்து நம்ம ஊற்றிக்கலாங்க. இப்போது இந்த தட்டுலேயும் ஒவ்வொரு கரண்டி மாவு நம்ம ஊற்றிக்கலாம். இதே மெத்தடில் நீங்கள் பண்ணி பாருங்கள். இட்லி அருமையாக சாஃப்டாக வருங்க. இட்லி செய்ய தெரியாதவங்க கூட ஈஸியாக இந்த மெத்தடில் செய்யலாங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் போட்டுக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு 10 நிமிஷம் வேகணுங்க. கரெக்டாக ஒரு 10 நிமிஷம். இப்போ வெந்துருச்சுங்க. இட்லி பாருங்கள், பூ மாதிரி அப்படியே புஷ்ஷுன்னு வந்திருக்கு பாருங்கள். லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாங்க. இப்போ நம்ம வந்து தட்டில் கொட்டி இப்போ அந்த துணியிலேருந்து எடுக்கிறோங்க. பாருங்கள், துணியில் அப்படியே ஒட்டாமல் வருது பாருங்கள். சூப்பராக வருது இட்லி, அருமையாக சாஃப்டாக வந்திருக்குங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு உங்களுக்கு சாஃப்டாக வந்திருக்குங்கிறத பாருங்கள். அருமையாக வந்திருக்குங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.